Hello friends, welcome to D K Lifestyle. நம்ம டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற அளவோடு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், தக்காளி, நாலு பச்சை மிளகா, புதினா நறுக்கி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸை ரெண்டு கிளாஸ் அள அளந்து அதை டென் நிமிட்ஸ் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். காளான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது ஒரு மிக்சி சாரி எடுத்துக்கிட்டேன். அதில் நாலு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, நம்ம வந்து மசாலா அதாவது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், நாலு பச்சை மிளகா, நறுக்கி வச்சுக்கக்கூடிய இஞ்சியும் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது பிரியாணியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதோட குழந்தைங்களை வந்து எடுத்து போட்டு சாப்பிட மாட்டாங்க, தே வேஸ்டேஜ் எல்லாம் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதில் சத்தும் போகும். இப்போ அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. இப்போது நான் நறுக்கி வச்சுக்கூடிய ஆனியனை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஆனியன் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும். ஆனியன் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது சிக்கன் பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து தக்காளியும் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாலு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம் சேர்த்தோடனே நல்லா வந்து வதக்கி விடலாம். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகட்டும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடலாம். நான் ஏற்கனவே நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கு அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துட்டு டூ டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மிளகா பொடியோட மச்ச வாசனையும் போகட்டும். நம்ம எந்த அளவுக்கு வந்து பிரியாணிக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்க நறுக்கி வச்சுக்கக்கூடிய புதினாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். இந்த இடத்துல தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நம்ம ஊற்றிக்க எண்ணெயெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வருது. இப்போது ஒரு நூறு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக பிரியாணி செய்யும்போது தயிர் சேருங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சக்கூடிய கரம் மசாலா டூ டீஸ்பூனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய காளானையும் சேர்த்துடலாம். சேர்த்து அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். காளான்லேயே வந்து தண்ணி விடும். இப்போ நான் இந்த கிளாஸ் அளவில் டூ கிளாஸ் அளவு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸுக்கு, அதை ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். மொத்தம் வந்து ரெண்டு கிளாஸ் நான் அரிசி எடுத்து வச்சுக்கனால மொத்தம் வந்து மூணு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி அதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுக்கக்கூடிய பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸை சேர்த்து விட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து வேகட்டும். பாருங்கள், தண்ணியை நல்லா ஈர்த்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து கிண்டி மட்டும் விடலாம். பாருங்கள், தண்ணி அவ்வளோவா இல்லை. இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தம்மு போட்டுடலாம். இப்போ நான் தம்மு போனதுக்கு வேஸ்ட்டான இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய பிரியாணியை வந்து மேலே தூக்கி வச்சிடலாம். அதுக்கு மேலே வெயிட்டுக்காக நான் ஒரு கடாயில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், தோசைக்கல், அதுக்கு மேலே வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய பிரியாணி சட்டி, அதுக்கு மேலே வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இப்போ அது வெயிட்டுக்காக நான் வந்து ஒரு பவுலையும் தூக்கி நான் மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வந்து பத்து நிமிஷம், ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், வச்சாச்சு. பிரியாணி வந்து நல்லாவும் வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சக்கூடிய புதினாவும் சேர்த்து நெய்யும் சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் தம்மு போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தம்மு போட்டு ஹையாக பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் லோவாக பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தா தான் பிரியாணி வந்து அடி பிடிக்காமல் வரும். இப்போ லோவில் வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு வச்ச மாதிரியே நான் வந்து வெயிட்டை தூக்கி வச்சாச்சு. பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் திறந்து பார்க்குறேன் எந்த மாதிரி பிரியாணி சூப்பராக வெந்து வந்துருச்சுன்னு. நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள், கிண்டி விட்டு பாருங்கள். அரிசி வந்து உடையாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான பிரியாணி வந்து காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாக எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இதே இதே மாதிரி தான் நீங்கள் வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை நான் வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி பார்க்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. நான் சொன்ன அளவோட செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்துமே செம்ம சூப்பராக இருக்கும். இதோட தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.